வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது ஆண்டாளே நேரில் வந்து உங்களை ஆசீர்வாதம் செய்யும் அளவுக்கு மார்கழி மாதத்தை புகழும் அழகான பாடல் வரிகள். இதை புண்ணியம் செய்தவர்களால் மட்டும்தான் இந்த பாடலை பாட முடியும் என்கின்ற அளவுக்கு மிகவும் அருமையான பாடல். நாம் அந்த பாடலை பற்றி இங்கே பார்ப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சூடிக் கொடுத்த சுடற்கொடியாக திகழ்ந்தவள் ஆண்டாள் நாச்சியார். எம் பெருமான் மீது காதல் கொண்டு ஆண்டாள் நாச்சியார் மார்கழி மாதம் 30 நாள் நோன்பிருந்து திருப்பாவை பாடல்களை பாடி எம்பெருமானை கரம் பிடித்தாள். நாச்சியாரின் பரிபூரண ஆசீர்வாதம் நமக்கும் கிடைக்க வேண்டுமென்றால் இந்த மார்கழி மாதத்தில் நாமும் திருப்பாவை 30 பாடல்களையும் பாடி எம்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி செய்தால் திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல வரனமையும் என்பதும் நம்பிக்கை. அது மட்டுமல்லாமல் இல்லற வாழ்க்கையில் சண்டை சச்சரவோடு வாழும் கணவன் மனைவி கூட மார்கழி மாதம் 30 நாளும் பெருமானை வழிபாடு செய்தால் இல்லறம் சிறக்கும். இதோடு மட்டுமா, உங்களுடைய வாழ்வில் இன்னும் என்னென்ன கஷ்டங்கள் இருக்கின்றதோ அந்த கஷ்டங்களுக்கு எல்லாம் முடிவு காலம் பிறக்க வேண்டும் என்றாலும் மார்கழி மாதம் எம்பெருமானை வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை தரும் என்பதும் நம்பிக்கை. அந்த அழகான கோதை ஆண்டாள் நாச்சியாரின் மனம் மகிழ்ச்சியடைய இந்த மார்கழி மாதத்தின் சிறப்புகளை எல்லாம் ஒன்று சேர்த்து கொடுக்கப்பட்டிருக்கும் ஒரு தமிழ் பாடலை பற்றித்தான் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். இந்த பாடலை மார்கழி மாதம் முழுவதும் தினமும் காலை நேரத்தில் எழுந்து படிக்க முடியும் என்றாலும் படிக்கலாம். இல்லை என்றால் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது ஒரு முறையாவது இந்த பாடலை பாடுங்கள். எம்பெருமான் ஆண்டாள் மனம் மகிழ்ந்து நீங்கள் கேட்கும் வரங்களை உங்களுக்கு நிச்சயம் வாரி வழங்குவார். அது மட்டுமல்லாமல் இந்த பாடலை படிக்கும் போதே படிப்பவர்கள் மனதில் ஒரு ஆனந்தம் ஏற்படும். அந்த ஆனந்தமே உங்கள் வாழ்க்கையையும் சிறப்பித்து தரும். அந்த அழகான மார்கழி மாத சிறப்பு பாடல். மார்கழி கோலம் சிரிக்குதடி, திருமார்கழி திங்கள் பிறக்குதடி, பொங்கு நீராடிட பூவையர் கூடிட பொன்கதிர் நிறம் பண்பாடிட, அன்னை பராசக்தி அனைவரையும் காக்க ஆண்டாள் பாசுரம் இசையினை கேட்க, புன்னை மலர்களே பூமியில் தெளிக்க, பூமகள் சிரித்து பொன்னை கொடுக்க, குங்குமம் மங்கையர் கும்பிடும் திங்கள், கோவிலில் மணி ஒலி முழங்கிடும் திங்கள், எங்குமே சோம்பல் மறைந்திடும் திங்கள், இல்லம் செழிக்க அழைத்திடும் திங்கள், சூடிக் கொடுத்த நாச்சியார் பேரை தோகையர் சொல்லி வணங்கிடும் மாதம், பாடியுருகும் தெய்வ சன்னதி. பக்தோர் கூடும் மங்கள மாதம், மங்கள மாதம் இந்த மார்கழி மாதம், மங்கள மாதம் இந்த மார்கழி மாதம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம் சரணம். எளிமையாக எல்லோரும் பாடக்கூடிய தமிழ் வரிகளால் கொடுக்கப்பட்டிருக்கும் இந்த பாடலை நீங்களும் ஒரு முறை படித்து பாருங்கள். என் சேனலுக்கு உங்கள் ஆதரவு தேவையுறவுகளே. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி.